வணக்கம். நம்ம நேற்று ஜனாபாயோட கதையை பார்த்தோம். ஜனாபாய் எப்படியெல்லாம் வேலை செய்ய கற்றுக்கிட்டா, அப்புறம் வந்துட்டு ஜனாபாய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேலை செய்யும்போது பாண்டுரங்கனே அவருக்கு தோழியாக வந்து எல்லா வேலையும் செய்து கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ ஜனாபாய் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டாங்க. ஜனாபாய் வளர்ந்துட்டாங்க. அவங்க எல்லா வேலையும் ஓரளவுக்கு அவங்களே செய்கிற மாதிரி இருக்காங்க. இருந்தாலும் குணாபாய்க்கு வந்து முதல்ல ஜனாபாயை பிடிக்கல. எப்போ பார்த்தாலும் ஜனாவை திட்டிகிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் ஜனாபாய் அதை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அன்பால் எப்படி ஒருத்தரை ஜெயிக்கிறது அப்படிங்கிறதும் வந்து ஜனாபாயோட வாழ்க்கை சரித்திரத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு கஷ்டங்கள், ஒரு பொண்ணு தனியாக இருந்து எல்லா வேலையும் செய்கிறாங்க. அப்போ கூட பேசிக்கிறாங்க, எப்படி தான் இவ சந்திரபாகாலேருந்து இவ்வளோ தண்ணி எடுத்துகிட்டு வரான்னு தெரியலை அப்படின்னுட்டு. அந்த மாதிரி பாண்டுரங்கனும் அந்த பொண்ணோடையே சேர்ந்து வளர்றாரு. வளர்ந்து அந்த பொண்ணுக்கு உதவியாக, அந்த பெண் குழந்தைக்கு உதவியாக வந்து தினமும் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. இப்படி இருக்கும்போது ஜனாபாயும் அபங்கம்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம யாரோட சேர்றோமோ அவங்கள மாதிரியே தானே நம்ம ஆவோம். அது மாதிரி நாமதேவரை பார்த்து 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 பக்தி செலுத்தி பக்தி செலுத்தி கடைசியில் ஜனாபாயும் அபங்கம்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அபங்கம்லாம் நமக்கு எப்படி கிடைக்கிறது அப்படின்னா, ஜனாபாய் எழுத படிக்க தெரியாதவங்க. இதுக்காக தனியாக நேரம் ஒதுக்கி உட்காந்து எழுதிட்டு இருந்தாங்களான்னா இல்லை. அவங்களுடைய அபங்கம்லாம் நமக்கு எப்படி கிடைச்சதுங்கிறதே ஒரு சுவையான ஒரு வரலாறு. அது ஒரு நாள் அப்போது ஜனாபாயோட காலத்தில் கபீர்தாசர், ஜனாபாய், கோரா கும்பர், ஞானேஸ்வர், நாமதேவர் இவங்கெல்லாம் சமகாலத்தில் வாழ்ந்தவங்க. இந்த மகான்கள் எல்லாமே சமகாலத்தில் இருந்தவங்க. அப்போது வந்து ஒரு நாள் ஞானேஸ்வர் வந்து பாண்டுரங்கன் கோயிலுக்கு போகிறாரு. நமக்கெல்லாம் பார்க்குறதுக்கு பகவான் வந்து அப்படியே சாதாரணமாக தான் தெரியும். ஆனால் மகான்களுக்கு வந்து அவருடைய அந்த என்ன வேலை செஞ்சிட்ருக்காங்க, பகவான் வந்து எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத அப்படியே பிரத்யக்ஷமாக தெரியும். அப்போது வந்து ஞானேஸ்வர் பார்க்குறாரு, பாண்டுரங்கன் எதையோ தலையை சாய்ச்சிட்டு கேட்டுட்டு ஏதோ மும்மரமாக எழுதிட்டுருக்காரு.
ஞானேஸ்வரர் போன உடனே பகவான் வந்து பாண்டுரங்கன் வந்து எல்லாருக்கும் தோழர், சகா. அதனால் வாப்பா ஞானேஸ்வரா அப்படிங்கிறாரு. அதுக்கு ஞானேஸ்வரர் சொல்கிறாரு, என்னப்பா சரி இருக்கட்டும் நான் வந்துட்டேன், நீ என்ன எழுதிட்டு இருந்த, நான் வரும்போது எதையோ மறைச்சியே, அது என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் நான் எழுதலையே அப்படிங்கிறாரு பாண்டுரங்கன். இல்லை இல்லை, நான் வரும்போது எதையோ ஒன்று எழுதிட்டு இருந்தேன், அதை எதையோ மறைச்சி வச்சுட்டேன், அது என்னன்னு சொல்லு அப்படிங்கிறாரு. உனக்கும் எனக்கும் என்னப்பா, நான் வந்து சாதுக்களோட ஹிருதயத்தில் வாழ்கிறேன். அப்போ நான் ஞானேஸ்வரர் சொல்கிறாரு, இந்த கதையெல்லாம் எனக்கு வேண்டாம், இந்த இதெல்லாம் கேட்குறதுக்கு நான் வரல, நீ எதையோ ஒன்றை மறைச்சியே அது என்ன, அதை எனக்கு மட்டும் காட்டு அப்படிங்கிறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு கையை பின்னாடி வச்சு மறைச்சிக்கிறான் பாண்டுரங்கன். அப்போ அவர் அப்படியே பேசிகிட்டே போய் அந்த மறைச்சி வச்ச பொருள் என்ன அப்படின்னு பார்த்து ஞானேஸ்வர் படக்குன்னு எடுத்துடுறாரு. எடுத்தால் அது ஒரு ஓலைச்சுவடி. அந்த ஓலைச்சுவடியில் பாண்டுரங்கன் வந்து தன்னோட கைப்பட எழுதிட்டுருக்காரு. என்ன எழுதுறாரு அப்படின்னு பார்த்தா அதை படித்து பார்க்குறாரு. அந்த ஓலைச்சுவடியை பிடுங்கி ஞானதேவர் வந்து பார்க்குறாரு. பார்த்தா அதில் அபங்கம் எழுதிட்டுருக்காரு பாண்டுரங்கன். அதை படிக்கிறாரு. தலிதாம் தாண்டிதாம் துஜகாயி அனந்தா அப்படிங்கிற ஒரு அபங்கம். தலிதாம் தாண்டிதாம் துஜகாயி அனந்தா அப்படின்னு எழுதிட்டுருக்காரு. இது புருஷால் பாடுற மாதிரி இல்லையே அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. புருஷால்னா ஆண்கள் பாடுற மாதிரி அபங்கம் இல்லையே இது, இது யார் பாடினது இது அப்படின்னு பார்க்குறாரு. மாவரைச்சேன் நெல்லு குத்தினே, அப்பவும் கூட நான் பாண்டுரங்கனை தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு அந்த ஸ்லோகம் சொல்லுது, அந்த அபங்கம் சொல்லுது. மாவரைச்சேன், நெல்லு குத்தினேன், வரட்டி தட்டுனேன், தண்ணி எடுத்தேன், ஆனால் அப்போ கூட நான் உன்னைத்தான் நினச்சிட்டு இருந்தேன் பாண்டுரங்கா அப்படின்னு அந்த அபங்கம்ல இருக்குது. அப்போ இந்த மாதிரி அபங்கம்லாம் நாங்கள்லாம் எழுத மாட்டோமே, இதெல்லாம் யார் எழுதுனது, ஆனால் ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு ஞானதேவர் கேட்குறாரு. அப்போ பாண்டுரங்கன் சொல்கிறாரு, உங்களுக்கெல்லாம் எழுதுறதுக்கு ஆள் இருக்குது, உங்கள் சிஷ்ய பிள்ளைங்கள்லாம் எழுதுவாங்க, ஆனால் என்னோட ஜனா அவளுக்கு யார் எழுதுவா, அதனால தான் நானே அவளுடைய அபங்கம்லாம் எழுதுனேன் அப்படின்னு சொல்லுவார். எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது ஜெயதேவருடைய அஷ்டபதியில் ஒரே ஒரு எழுத்து கிருஷ்ண பெரமாத்மா எழுதுனதுக்காக அப்படி கொண்டாடுவாங்க. ஆனால் ஜனாபாயோட அத்தனை அபங்கங்களையும் பாண்டுரங்கன் தான் எழுதுறார். இது ஜனாபாய்க்கே தெரியாது. ஜனாபாயோட அபங்கம் எல்லாமே அப்படியே உட்காந்துக்கிட்டு கோயிலில் உட்காந்து அப்படியே சாஞ்சு கேட்டுட்டு ஜனாபாய் பாடுற எல்லா அபங்கமும் அப்படியே ஏட்டில் எழுதி எழுதி வைக்கிறார், பத்திரப்படுத்தி வைக்கிறாரு. சில நேரங்களில் ஜனா துணி துவைச்சிட்ருப்பாங்க கரையில் உட்காந்து. அப்போ கூட அந்த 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 இடத்துல கூட அந்த துவைக்கிற கல் மேலே உட்காந்துக்கிட்டு பாண்டுரங்கன் வந்து இந்த ஜனாபாய் சொன்ன அபங்கங்கள் எல்லாம் எழுதி வைப்பாராம். அதை கேட்டோன்னே ஞானேஸ்வர் வந்து அப்படியே ஸ்தம்பிச்சு போகிறாரு. இப்படியுமா பகவான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. இந்த விஷயத்தை வந்து நாமதேவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட நாமதேவரை பார்க்கறதுக்காக அவர் இல்லத்துக்கு போகிறாரு. இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.